இந்த ஊரே உங்க பிள்ளைய நம்பினா முதல்ல நீங்க நம்பணும். நானே என் பெத்த பிள்ளைய நம்ப மாட்டேன். ம், ம், நீ ஒன்னத்துக்கும் சரிப்பட்டு வர மாட்டேன், அவன் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான், அவன் ஒன்னத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான். உங்களுக்கு என்ன வேணும்? புள்ள நல்லா படிக்கணும், அவ்வளவுதானே. நல்லா படுறான்னு சொல்ல வேண்டியதானே. நல்லா படுறாங்கிற ஒரு வார்த்தையை நம்ம ஊர்ல இப்படிலாம் சொல்லணும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. நீ படிக்கலன்னா உருப்பட மாட்டேன், படிக்கல நடுத்தரலாம் நிப்பேன், என் மானத்தை நீ வாங்காம விட மாட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம குடும்பம் ஆளுங்க முன்னால மானம் போகுது. இப்படி நீ பண்ணிக்கிட்டு இருந்த நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், தயவு செஞ்சு நிறுத்தி பேசாத. நம்ம சொல்ல வந்தது என்ன? நல்லா படி, இவ்வளவுதானே. டேய், நல்லா படுறான்னு சொல்லுங்க, முடிஞ்சு போச்சா இல்லையா? நல்லா படிச்சா எப்படி வளரலாம்னு சொல்லுங்க, முடிஞ்சு போச்சா இல்லையா? பயம், புள்ள தோத்துருமோன்னு பயம், பிள்ளை தோற்று விடுமோ இந்த பயத்திலேயே ஒரு வெற்றியாளர் நீங்கள் தோற்கடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதான் பிரச்சனையே. அவன் தோத்துருவான் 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 சொல்லி சொல்லி தோற்கடிச்சு போறீங்களே. போடா, நீ தோத்தா நான் தாங்கி பிடிக்கிறேன்னு சொல்லுங்க, ஜெயிப்பான். நான் இருக்கேன் நம்பிக்கை கொடுங்க, அவன் ஜெயிப்பான். உலகத்திலே நம்பிக்கைக்கு விரோதமா செயல்படுறதா கஷ்டம். உலகத்திலே கஷ்டம் நம்பிக்கை துரோகம் பண்றதுதான். என்னுடைய ஆசிரியர் என்ற ஒரே ஒரு முறை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆசிரியர் சொன்னார், நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. ஒரே வார்த்தை முடிச்சு. ஏன் உண்மையா நான் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கேன். மறுபடியும் அவருக்கு ப்ரூவ் பண்ணிட்டு தான் அவர்கிட்ட நான் பேசினேன். அதை தான் அவனும் செய்வான், எவனும் செய்வான். நம்பிக்கைக்கு துரோகம் செய்வதுதான் சிரமம். நீங்க நம்புங்க, விழுந்தால் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன்னு சொல்லுங்க. இப்படி பண்ணிக்கிட்டு இருந்த நான் உன்னை கண்டிக்கவே மாட்டேன். அதுக்கு எதுக்கு நீங்க? ஒரு பிள்ளை தன்னுடைய தாயையும் தந்தையும் நம்புவதை போல யாரையுமே நம்பாது.